இன்றைக்குள்ள அப்டேட்ஸ் தான் என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கி, நம்ம மாடி தோட்டத்தில் வாட்டர்மெலன் பூ வரல, காய் வரல, காய் பிடிக்கலன்னு ஒரே ஃபீலிங்ஸ், வருத்தப்பட்டுட்டே இருந்தேன். அது எங்கே எப்படி வாட்டர்மெலன் வரல வரலன்னு அது எப்படி போகுது பாருங்க. இப்படி போய் இப்படி போய் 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 எப்படி இருக்குது சூப்பராக. காய் பிடிக்கல காய் பிடிக்கல, கொடியில் மேலே காய் வரலன்னு அது தரையில் போய் ம் நானே பார்க்கல. ஐயா அங்கே காய் இப்படி கிடக்காரு தர்பூசணி. அப்போ இது வந்து அந்த உருண்டை பச்சை கலர் உள்ளது கேட்டிங்களா? எனக்கு பயங்கர சந்தோஷங்க. எப்படி இருக்குது இப்படி பாருங்க. ஆ நான் நினச்சி பார்க்கவே இல்லையே. நான் சுற்றி சுற்றி எல்லா இடமும் பார்த்தேன். மேலே கொடி போகுதா கொடி போகுதா, எங்கே வாட்டர்மெலன் கிடக்குது, எல்லா காயும் பிடிச்சிருக்கு, இது ஏன் வர மாட்டேங்க. பாவக்காய் கூட பிடிச்சிருக்கு பாருங்க, பார்த்தீங்களா குட்டி பாவக்காய். ம் பாவக்காய் கூட வந்திருக்கு. நம்மளுக்கு இது ஏன் வரல அப்படின்னு ஒரே பாருங்க பாவக்காய். ம் எல்லாம் வருது வருதுன்னு நினச்சா அம்மையாருங்க ஒளிச்சு கிடக்குறாங்க. ஒத்த வாட்டர்மெலன் செம்மையாக வந்துட்டு நல்லா ப்ரேயர் பண்ணிக்கிடுவோம். செம்மையாக வந்துட்டு நல்லா பெருசாக ஒரு வீடியோ எடுத்து போட்டுருவேன். எப்படி கைஸ், சூப்பர்லாம்? Thank you. நான் செடி வளர்க்கறது ரொம்ப கஷ்டம் கேட்டிங்களா? செடி அக்கா மெதுவாக பூ மொட்டையை போட்டிருக்கா பாருங்க, அழகாக வருது. பூக்கட்டு பூக்கட்டு வாட்டர் ஆப்பிள் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதில் ஒரு காய் கிடந்ததே எங்கே கிடக்குங்க? முதல் தடவை ஒரு வாட்டர் ஆப்பிளில் எனக்கு ஒரு சின்ன குட்டி காய் வருது. இந்த அப்டேட்ஸ் எப்படி இருக்குது? லைட்டாக நுனியில் ஒரு காய் கலர் வருது. அப்போ இது சோப்பாக வெள்ளையான்னு எனக்கு கன்ஃபார்மாக சொல்ல தெரியல கேட்டிங்களா? சந்தோஷமான நிகழ்ச்சிகள் வந்து கொண்டே இருக்கின்றன. உள்ளாலையும் வருது கைஸ், ஒன்று ரெண்டு பூக்கள் வருது. நம்ம தொடாமல் இருந்தோம்னா கட்டாயமாக அது வந்துடும் கேட்டிங்களா? கண்ணு உள்ளுக்கு போய் நுழைச்சி நுழைச்சி பார்த்துட்டு இருந்தானா ஒன்றுமே வரமாட்டாவ. நம்ம பார்க்காம இருந்தாங்கன்னா தான் அவிய தன்னால் காய்கள் வந்துட்டுருக்காவ. ஒரு பிச்சு பூ அரல்வாமல்லி கோயிலுக்கு போனேன் பார்த்தீங்களா, ஒரு பிச்சு மரம் வாங்கிட்டு வந்தேன். அது வச்சுருக்கேன், அழகாக மொட்டு வந்திருக்கு, சந்தோஷமாக இருக்குது. அரல்வாய்மொழி சர்ச்சுக்கு போனதில் வாங்கிட்டு வந்த மல்லிச்செடி மொட்டு வந்துடுச்சே. லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். வாட்டர் ஆப்பிளும் அழகாக வருது கைஸ்.